The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ராகுல் காந்தி டெல்லியில நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தேர்தல் ஆணையத்து கூட சேர்ந்து பாஜக வாக்குகளை, அதாவது இந்திய வாக்காளர்களுடைய வாக்குகளை திருடுறாங்க அப்படின்ற மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல நீடிச்ச அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நானும் கவர் பண்ணியிருந்தேன். அதை வெறும் சொன்னா போதாது, ராகுல் காந்தி பேசினது அப்படியே மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை மக்களுக்கு புரியும் அப்படின்னு எனக்கு நான் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணேன். அதனால ராகுல் காந்தி பேசினதை அப்படியே தமிழ்ல மாத்திருக்கிறேன். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையா பலனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். அதனால வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வருகைக்கு நன்றி.
Thank you for coming.
இன்றைக்கு முக்கியமான சிலவற்றை உங்களுக்கு நான் காட்டப்போகிறேன்.
We've got a presentation here for you to see.
நிறைய முக்கியமான தரவுகளை இந்த தொகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
It is self-explanatory. Quite a lot of data that
நமது அரசியல் சாசனத்தின் அடிப்படை, இன்னும் சொல்லப்போனால் நம் அரசியல் சாசனம் இதன் மீதுதான் அடிப்படையாக நிற்கிறது.
the foundation of our constitution, everything that our constitution stands for is based on the fact that one person gets one vote.
அதுதான் ஒருவருக்கு ஒரு வாக்குரிமை என்பது. ஆனால் இந்திய தேர்தல்களில் இந்த ஒரு நபருக்கு ஒரு வாக்குரிமை என்பது கட்டாயமாக அடிப்படையான விஷயமாக பின்பற்றப்படுகிறதா என்பதை நாங்கள் பார்த்தோம்.
And so when we're looking at elections in India, the fundamental most important thing is, how secure is that idea of one man, one vote?
சரியான நபர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படுகிறார்களா?
Are the right people being allowed to vote? Are fake people being added to the voter list?
போலி வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்களா?
And is the voter list true or not?
இந்த வாக்காளர் பட்டியல் உண்மையானதா அல்லது பொய்யானதா? இந்த விவகாரத்தில் பலத்த சந்தேகம் பொதுமக்களுக்கு சில முக்கியமான விஷயங்களில் இருக்கிறது.
So for some time now, there has been suspicion among the public based on a couple of points.
அதில் மிக முக்கியமானது அரசுக்கு எதிரான மக்களின் மனநிலை.
Anti-incumbency is something
அரசுக்கு எதிரான மக்களின் மனநிலை என்பது எந்த ஒரு கட்சியையும் தாக்கக்கூடியதுதான்.
every single single democracy. But for some reason,
அது எல்லா ஜனநாயகத்திலும் நடக்கக்கூடிய ஒன்று.
the BJP is the only party
ஆனால் ஜனநாயகம் என்ற இந்த நடைமுறையில் Bharatiya Janata கட்சி மட்டும்தான் இந்த மக்களுக்கு எதிரான மனநிலையில் பாதிக்கப்படாமலேயே இருக்கிறார்கள்.
in a democracy basically does not suffer this idea of anti-incumbency. That was the first.
இரண்டாவது, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்.
Exit polls, opinion polls showing one thing. You saw in the Haryana election, you saw in the Madhya Pradesh election, and then suddenly
நீங்கள் Haryana தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள், மத்திய பிரதேச தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள்.
the result completely different election with massive.
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் தேர்தல் முடிவுகளும் மிகப்பெரிய அளவில் வேறுபாடு கொண்டதாக இருந்தது.
And this also included our own internal polling, which is quite So polling was showing us something, opinion polls were showing us something,
நாங்கள் எங்கள் கட்சி அளவில் நடத்திய ஆய்வுகளிலும் இது மிகப்பெரிய வித்தியாசத்தை கொண்டிருந்தது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு என்பது ஒன்றாக இருக்கிறது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வேறாக இருக்கிறது.
polls, regular polls showing us something, and suddenly we are seeing the result is in the opposite direction.
உண்மையான வாக்கு எண்ணிக்கை நடந்ததற்கு பிறகு அந்த தேர்தல் முடிவுகள் முற்றிலுமாக மிகப்பெரிய அளவில் வேறுபாடு கொண்டதாக இருக்கின்றது.
Third thing, we noticed that there is always a reason.
அரசுக்கு எதிரான மனநிலை ஏற்படாததற்கும் திடீரென ஏற்படும் இந்த தேர்தல் முடிவு மாற்றங்களுக்கும் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு காரணம் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது.
There is always a reason given for this lack of anti-incumbency, for this Shift suddenly in his opinion.
பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுகின்றது.
And the reasons are multiple: Ladli Behna,
மகளிருக்கான சுய உதவி திட்டம், புல்வாமா தாக்குதல், தற்போது ஆபரேஷன் சிந்தூர், இவை அனைத்தின் அடிப்படையிலிருந்தும் புரிந்து கொள்ளப்பட்டது இந்த தேர்தல்கள் என்பது choreograph, அதாவது வடிவமைக்கப்படுகின்றது.
Pulwama, now Sindoor. So we saw this pattern. And then, of course, the most fundamental thing that elections are there was a time in India,
இந்தியாவில் முன்பெல்லாம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கிடையாது. வெறும் வாக்குச்சீட்டு முறைதான்.
electronic voting machine नहीं थी, individual vote था,
எல்லா இந்தியர்களும் ஒரே நாளில் இந்தியா முழுவதும் வாக்களிப்பார்கள்.
पूरा देश एक दिन वोट करता।
உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பல கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது.
आज के जमाने में यूपी में अलग अलग वोटिंग होती है, बिहार में कभी और हो रही है, महीनों के लिए चलती है।
பீகார், ஏன் இந்தியா முழுவதுமே மாத கணக்கில் தேர்தல்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது.
And this was something that we were suspicious. ये महीनों के लिए why is it taking so long?
ஏன் இப்படி மாத கணக்கில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்?
And why is there choreography?
ஏன் இப்படி choreograph செய்யப்பட்ட தேர்தலாக இது நடத்தப்பட வேண்டும் என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது.
Suddenly the Haryana and Karnataka elections are repositioned, dates are changed.
திடீரென கர்நாடகா, Haryana மாநிலங்களின் தேர்தல் தேதிகள் மாற்றப்படுகின்றது.
This is what general public को suspicion थी, हमें भी suspicion थी।
இதெல்லாம் தான் பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் சந்தேகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது.
उसके बाद
ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த சந்தேகங்கள் அத்தனையும் உறுதியானதாக தெரிகிறது.
suspicion became concretized. Maharashtra पे पहले हम स्टेट लेवल पे बता नहीं पा रहे
குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த சந்தேகம் வலுவானதாக இருந்தது. அதற்கான காரணங்களை நாங்கள் தீவிரமாக தேடினோம்.
कि इस सस्पिशन का कारण क्या है, what is the logic.
இந்த சந்தேகத்திற்கான சரியான காரணத்தை நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது மகாராஷ்டிரா மற்றும் Haryana மாநில தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு முகத்தின் முன்பாக காரணத்தை தெள்ள தெளிவாக காட்டியது.
Many arguments were made. The logic was difficult for us. In Maharashtra and in Haryana, we saw it right in our face. And Maharashtra, as I've said, Election Commission को महाराष्ट्र में
மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆய்வுகளை செய்தபோது 5 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய வாக்காளர் சேர்க்கையை வெறும் 5 மாதங்களில் சேர்த்திருந்தார்கள்.
more voters added in 5 months than 5 years. More voters added in 5 months than in 5 years
இது 5 ஆண்டுகளை விட அதிகம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. அது மட்டுமில்லாமல் 5 மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகான வாக்குப்பதிவு எண்ணிக்கை என்பது மிக அதிக அளவில் காண்பிக்கப்பட்டது.
caused us suspicion. More voters than the entire population.
மகாராஷ்டிரா மாநிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Again, very surprising fact.
சட்டமன்ற தேர்தலில் எங்களது கூட்டணி படுதோல்வியை சந்தித்ததாக சொன்னார்கள்.
Huge jump in voter turnout after 5 years.
ஆனால் அதற்கு சில மாதங்கள் கழித்து நடந்த தேர்தலில் எங்களது கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது.
And everybody saw this. Maharashtra में विधानसभा में हमारा गठबंधन वाइप आउट हो जाता है और लोकसभा में कुछ ही महीने पहले हमारा गठबंधन स्वीप करता है।
நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைப்பட்ட அந்த குறுகிய காலத்தில் 1 கோடி புதிய வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
Very suspicious. And Maharashtra में we found at the state level, Lok Sabha और विधानसभा के बीच में
இதெல்லாம் எங்களது சந்தேகத்தை மேலும் மேலும் அதிகரித்தது. இது குறித்து நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சென்றிருந்தோம்.
1 crore new voters came into the.
நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார்கள்.
We went to the Election Commission. I spoke in Parliament.
ஆனால் எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. பிறகு இது சம்பந்தமான கட்டுரைகளை எழுதினோம்.
India Gathbandhan leaders press conference.
அது பல பத்திரிகைகளில் வெளியாகி இருந்தது.
No response. And then I wrote this article, and which we printed in multiple newspapers.
அதனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து எங்களது வெற்றி தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது என்று.
And this was the crux of our argument. And we stated With certainty in our mind that Maharashtra election was stolen.
இந்த பிரச்சனைகளின் மூலாதாரம் தான் என்ன?
And that article came out and it created a flutter.
வாக்காளர் பட்டியல் என்பது இந்த நாட்டின் சொத்து. ஆனால் அந்த வாக்காளர் பட்டியலை எங்களிடம் தருவதற்கு தேர்தல் ஆணையம் முழுமையாக, மீண்டும் சொல்கிறேன், முழுமையாக மறுத்திருந்தார்கள்.
What is the crux of
அரசியல் கட்சிகளிடம் அவர்கள் கொடுக்கவில்லை.
voter list is the property
எந்த வகையிலும் ஆய்வு செய்ய முடியாதபடிதான் அதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். மின்னணுவில் பதிவேற்றப்பட்ட வாக்காளர் பட்டியலை நாங்கள் கேட்டிருந்தோம்.
the Election Commission refuses,
ஏனென்றால் அதுதான் முக்கியமான துருப்புச்சீட்டு. ஆனால் அதனை எங்களுக்கு அவர்கள் கொடுக்கவே இல்லை.
absolutely
இந்த மின்னணு வாக்காளர் பட்டியல் இல்லாமல் எங்களால் அவற்றை முழுமையாக ஆய்வு செய்யவே முடியாது.
refuses to give us the until we did that.
மற்றொரு ஆச்சரியமான விஷயம், CCTV camera காட்சிகள் அனைத்தையும் அழிக்கப் போகிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொன்னதுதான்.
Congress 3, 4 machine readable Maharashtra voters. Machine readable is the key, because if we want to analyze the data, we need soft copies.
இதில் எங்களுக்கு சந்தேகம் எழ மிக அடிப்படையான காரணம், 5:30 மணிக்கு மேல்தான் ஏராளமான எண்ணிக்கையில் வாக்காளர்கள் வாக்களித்ததாக தேர்தல் ஆணையம் சொல்கிறார்கள்.
We're going to destroy CCTV. And this was surprising to us because there was this question in Maharashtra
ஆனால் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், 5:30 மணிக்கு மேல் வாக்குச்சாவடிகளில் அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் வரிசையில் மக்கள் இல்லவே இல்லை.
that you would have had to have massive voting after 5:30 for the numbers to add up. And our people knew, and the alliance people knew that in the polling booths, no such thing happened.
அப்படியென்றால் திடீரென்று அத்தனை பேர் எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் யார், அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளதான் எங்களுக்கு சிசிடிவி கேமரா காட்சிகள் தேவைப்பட்டது.
There was not massive voting after 5:30. There were no people. So these two things made us believe,
இதன் மூலம் எங்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கைகோர்த்து இந்திய தேர்தல்களை திருடியிருக்கிறார்கள்.
reasonable that the Election Commission of India was colluding with the BJP to steal elections. Kahan se rigging?
ஆனால் இவற்றை நிரூபிக்க எங்களுக்கு பெரிய அளவில் ஆதாரங்கள் தற்பொழுது வரை கிடைக்கப்பெறவில்லை.
So we put together a team
இந்த இவ்வளவு பெரிய கும்பல் திடீரென எங்கிருந்து வந்தார்கள், எப்படி இவர்கள் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் வாக்களித்தார்கள் என்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம்.
and we told them, listen, we need to know how this is being done.
நாங்கள் இதிலிருந்த ஒவ்வொரு பேப்பரையும் தனித்தனியாக எடுத்து ஆய்வு செய்து பார்த்தோம்.
This was the challenge here. This is 7 feet of paper.
உதாரணமாக, இந்த ஒரு குறிப்பிட்ட நபர் 2 முறை வாக்களித்திருக்கிறாரா அல்லது அவரது பெயர் 2 முறை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நபரின் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு எங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காகிதத்தையும் நாங்கள் ஆய்வு செய்து பார்ப்போம்.
As you can see, we have to sort through every single one of them. But suppose I want to find out
இந்த நபர் இந்த வாக்காளர் பட்டியலில் 2 முறை இடம்பெற்றிருக்கிறாரா என்பதை அவ்வளவு பொறுமையாக நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தோம்.
you have voted twice, or if your name is twice in the voter list. I have to take your picture and then I have to compare it to every single bit of paper and say, bhaiya, ye photo yahan hai, let me show you. ऐसी लिस्ट होती है, ऐसी लिस्ट होती है. So then we have to take this individual photo and we have to take it and look in every single sheet कि ये इस व्यक्ति दो बार तो नहीं आई है. That's the process, and it's a very tedious process. And this was task for us.
எங்களுக்கு இந்த வேலையை முடிக்க 6 மாத காலமானது.
What you see here, Was 6 months of the work of 30 to 40 people, non-stop, comparing names, comparing addresses, comparing pictures.
எங்களது 30-40 தொண்டர்கள் இடைவிடாமல் 24 மணி நேரமும் வேலை செய்து இதை கண்டுபிடித்தார்கள். ஒவ்வொரு பெயரையும் முகவரியையும் சரியாக ஒப்பிட்டு பார்த்து இந்த பட்டியலை அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள்.
And we have done the work for one assembly constituency. If you want to do the work for one Lok Sabha, that's in Karnataka, that's 7.
இது ஒரே ஒரு தொகுதிக்காக நாங்கள் செய்த வேலை. இப்படி மகாராஷ்டிராவில் அனைத்து தொகுதிகளுக்கும் நாங்கள் செய்த வேலையை தான் நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய அந்த 7 அடி உயரத்துக்கு இருக்கக்கூடிய பேப்பர் பண்டில்கள்.
That's 7 of those. Right? You can imagine the task that we are being forced to do.
ஆனால் இதை நாங்கள் வெறும் 30 நொடிகளில் செய்திருக்க முடியும்.
Analyzing this, if the Election Commission gave us electronic data,
அதற்கு மிக சிம்பிளான விஷயம், தேர்தல் ஆணையம் அந்த மின்னணு சார்ந்த வாக்காளர் பட்டியலை எங்களிடம் கொடுத்திருந்தார்கள் என்றால் அதை நாங்கள் உடனடியாக பரிசோதித்து பார்த்திருப்போம்.
and I repeat, this is why we are being given data like this, so that it is not analyzed.
அதனால்தான் அவர்கள் அதை தராமல் மறுக்கிறார்கள்.
Next, which came as a shock, which is that these papers that are given,
இதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. இந்த பேப்பர்களில் இருக்கக்கூடிய முகங்களை நாங்கள் scan செய்தோம் என்றால் அது ஆப்டிக்கலாக வராது.
they themselves do not allow for optical.
அதாவது அதை மின்னணு சார்ந்த ஆய்வுகளில் பயன்படுத்த முடியாத வகையில்தான் தேர்தல் ஆணையமே அதை வெளியிடுகிறார்கள்.
So if you scan them, you can't actually get the data out of them. And we just
எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சந்தேகம், இந்த காகிதங்களை எதற்காக தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரம் பாதுகாப்பாக வைக்கிறார்கள் என்பதுதான்.
why is the Election Commission protecting these pieces of paper? ठीक है, आप soft copy नहीं देना चाहते, इनको क्यों?
எங்களுக்கு சாஃப்ட் காப்பிகள் கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்கள், புரிந்து கொள்கிறோம். ஆனால் இந்த காகிதங்களை ஏன் இவ்வளவு தூரம் பாதுகாக்கிறீர்கள்?
And EC deliberately provides non-machine readable data.
அது மட்டும் இல்லாமல் இந்த காகிதங்களில் இருக்கக்கூடிய தகவல்களை மிஷின்கள் மூலம் யாரும் படித்துவிடக் கூடாது என்பதற்காக பார்த்து பார்த்து இதை தயாரித்திருக்கிறார்கள்.
So very discovered And so here is what
ஏன் இவ்வளவு தூரம் இவர்கள் மெனக்கட்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கான அடிப்படை சந்தேகம்.
our internal panel told us
எங்கள் தேர்தல் குழுவினர் எங்களுக்கு கொடுத்த அறிக்கையின்படி கர்நாடகா மாநில நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் 16 இடங்களை வெற்றி பெறுவோம் என்று.
and we
ஆனால் நாங்கள் வெறும் 9 இடங்களில் மட்டும்தான் ஜெயித்திருந்தோம்.
so we then focused on
நாங்கள் எதிர்பாராத தோல்வியடைந்த அந்த 7 தொகுதிகளையும் நாங்கள் ஆய்வு செய்ய முடிவு செய்தோம்.
7 unexpected losses. We chose one Lok Sabha, and out of that Lok Sabha,
ஆனால் எங்களது நிபுணர் குழு ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் எடுத்து நம்மால் பகுப்பாய்வு செய்ய முடியும் என சொல்லிவிட்டார்கள்.
our team said, we can only do Vidhan Sabha.
அந்த நாடாளுமன்ற தொகுதியிலும் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியை மட்டும்தான் நம்மால் ஆய்வு செய்ய முடியும் என கூறியிருந்தார்கள்.
And so we chose one Vidhan Sabha, focused on Mahadevapura.
அதற்காக நாங்கள் எடுத்த தொகுதி Mahadevapura.
And here's the broad math.
இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடிய அத்தனை தரவுகளும் 2024ஆம் ஆண்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கொடுத்த அதிகாரப்பூர்வமான தரவுகள்.
So all the data that we have here is 2024 data from the election. Everything that we have here is their data. They have given it to us.
2024ஆம் ஆண்டு மத்திய பெங்களூரு தொகுதியில் congress கட்சி 6,26,000 வாக்குகள் பெற்றிருந்தார்கள்.
2024, total votes 6.2 in the Lok Sabha.
Bharatiya Janata கட்சி 6,58,000 வாக்குகள் பெற்றிருந்தார்கள்.
BJP wins
இடைவெளி என்பது 32,707 வாக்குகள்.
658,912 with a margin of 32,707.
எனவே நாங்கள் திட்டமிட்டபடி Mahadevapura பகுதியை ஆய்வு செய்தோம்.
Then, the interesting is, we look at Mahadevapura precinct,
Congress கட்சி 1,15,000 வாக்குகள் பெற்றிருந்தோம். பாரதிய ஜனதா கட்சி 2,29,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார்கள்.
and the BJP, the Congress polls 1,15,406 and the BJP polls 2,59,632.
வாக்குகளுக்கான இடைவெளி என்பது 1,14,000க்கும் மேல் இருந்தது.
Congress wins
இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றியை பெற்றிருந்தார்கள்.
all the Vidhan Sabhas except this one.
அந்த தொகுதியும் பாஜக கைவசம் போயிருந்தது.
And in this one, BJP sweeps and gets a margin of 1,14,046.
இந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் வாக்கு வித்தியாச எண்ணிக்கையை பாருங்கள். நிச்சயமாக இது மிகப்பெரியது.
That this seat wins. This comes out of one seat. It's a huge imbalance.
அதனால்தான் இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை நாங்கள் ஆய்வு செய்வதற்காக எடுத்திருந்தோம்.
So we started looking at Mahadevapura Assembly. We started looking at, and now what I'm going to tell you what we found.
அதில் என்ன நடந்தது என்பதை தான் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம்.
We found that 1,00,250 votes,
1,00,250 வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. அது எப்படி நடந்தது என்பதை சொல்கிறேன்.
and we're going to tell you how. What is the total number in the assembly?
இந்த Mahadevapura பகுதியில் ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 6,50,000.
Total number of votes? So out of 6,50,000 total votes in the assembly of Mahadevapura, 1,00,250 votes,
இதில் 1,00,250 வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. 5 வழிகளில் இப்படி வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது.
they were stolen in 5 different ways. The first way, duplicate vote.
முதல் விஷயம் போலி வாக்குகள், அதாவது ஒரு வாக்காளர் பல வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார் என்பதுதான்.
One voter appearing multiple times on the voter list.
இரண்டாவது போலி வாக்காளர்கள்.
Fake and invalid addresses.
நிறைய பேருக்கு சரியான முகவரி கிடையாது, ஆனால் போலியான முகவரியில் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
Voters don't have addresses or they just fake addresses. Bulk voters in single address, one building, 50 people, 60 people, one bedroom house there, no 50 people living there.
மூன்றாவது bulk voters, அதாவது ஒரே கட்டிடத்தில் 50 வாக்காளர்கள் 60 வாக்காளர்கள் இடம்பெற்றிருப்பது. ஒரு Single bedroom வீடுதான் காட்டப்பட்டிருக்கும், ஆனால் அதில் 50 வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் சொல்லும்.
No record of those people ever living no family record.
ஆனால் அப்படியெல்லாம் யாரும் இருக்க மாட்டார்கள்.
Invalid photos, photos which you simply cannot see or no photos existing of stolen.
invalid photos, அதாவது அவர்களுடைய புகைப்படம் அந்த வாக்காளர் பட்டியலில் நிச்சயமாக இருக்காது, ஆனால் அவர்கள் வேறு ஒரு போட்டோவை அதற்காக கொடுத்திருப்பார்கள்.
And then the most important thing, misuse of form. Form 6 is the form that allows new voters to become voters.
அடுத்து மிக முக்கியமானது form 6 தவறாக பயன்படுத்தப்படுவது.
So generally Form 6 is anyone who's 18 and above but hasn't voted in the last one.
இந்த ஃபார்ம் 6 என்பது புது வாக்காளர்கள் அல்லது கடந்த தேர்தலில் வாக்களிக்காதவர்கள் பயன்படுத்துவதற்காகத்தான் இருக்கும்.
So they should be between 18 and 22, 23 years. And so now we're going to go into the details and show you how this works.
பெரும்பாலும் இவர்களது வயது 18லிருந்து 22, 23 வயது வரை தான் இருக்கும். ஆனால் இதில் எப்படியெல்லாம் முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பதை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம்.
Duplicate voter. There are 11,965 voters of this type.
முதலாவது போலி வாக்காளர்கள்.
This is a gentleman called Gurkirat Singh Dang.
இந்த போலி வாக்காளர்களில் இந்த குறிப்பிட்ட தொகுதியில் மட்டும் 11,965 வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
Here he is.
இந்த புகைப்படத்தில் இருப்பவர் குர்கீம் சிங் டேன்.
Gurkirat Singh Dang appears once,
இந்த நபர் முதல் முதலாக இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்.
twice, three times,
இரண்டாவது முறையாக, மூன்றாவது முறையாக, நான்காவது முறையாக ஒரே தொகுதியில் 4 வெவ்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் இவர் பெயர் இடம்பெற்றிருக்கிறது.
4 different polling booths in the constituency. He is the same name, the same address, the same person, 4 different polling
ஒரே நபர், ஒரே பெயர், ஒரே முகவரி, ஆனால் வெவ்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் இவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது.
And this is not just one person. This is Thousands of people in one
இது ஏதோ ஒரு நபர் மட்டும் கிடையாது. இப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த ஒரு தொகுதியில் மட்டும் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள்.
Second example,
அடுத்தது ஒரே வாக்காளர், அவர் கர்நாடகாவில் 2 வெவ்வேறு தொகுதிகளிலும் வாக்களித்திருக்கிறார்.
same voter voted in multiple polling booths in Karnataka, in assembly, and also voted in Uttar Pradesh, voting in Lucknow, Varanasi.
அதே நபர் உத்தரப்பிரதேசத்திலும் வாக்களித்திருக்கிறார். Lucknow, Varanasi என பல்வேறு தொகுதிகளிலும் அதே ஒரே நபர் வாக்களித்திருக்கிறார்.
Zoom in, no, show the name. This is the gentleman called Aditya Srivastava.
இந்த ஜென்டில்மேன் பெயர் ஆதித்யா ஸ்ரீவஸ்தவா.
Yeah, just zoom out for a second.
இவர் Booth number 458 வாக்களித்திருக்கிறார்.
Just zoom out to the top two there.
பிறகு 459 வாக்களித்திருக்கிறார்.
He voted in booth number 458, same person. He votes again in booth number 459, same person.
பிறகு இதே நபர் கர்நாடகாவிலும், பிறகு உத்தரப்பிரதேசத்திலும், பிறகு மீண்டும் கர்நாடகாவிலும், பிறகு மகாராஷ்டிராவிலும் வாக்களித்திருக்கிறார்.
Go down. This gentleman goes Karnataka, Uttar Pradesh, Karnataka, and Maharashtra. So he's got his name on 4 lists,
இந்த ஒரு நபர் 4 வெவ்வேறு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்.
different states, different polling booths.
இதில் 3 வெவ்வேறு மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கிறார்.
And I remind you, this is not an individual. There are thousands and thousands of these people that we found.
நான் உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன், இது யாரோ ஒரே ஒரு நபர் மட்டும் கிடையாது.
Duplicate voters were what, 11,000? So there are 11,000 people who have voted 3 times, 4 times, multiple times.
இப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் பட்டியல்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக 11,000க்கும் அதிகமான இப்படியான போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள்.
Okay, now let's go to,
இவர்கள் அனைவரும் 3 முறை 4 முறை என வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள்.
okay, here is the list of duplicate voters. These are all the people
இப்பொழுது நான் உங்களிடம் காட்டக்கூடிய இந்த காகிதங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இப்படியான போலி வாக்காளர்கள்தான்.
who have voted multiple times.
இவர்கள் ஏராளமான தொகுதிகளில் ஏராளமான வாக்குச்சாவடி மையங்களில் தங்களது வாக்குகளை தொடர்ச்சியாக செலுத்திக் கொண்டே இருந்திருக்கிறார்கள்.
That's the names, that's their addresses, that's the polling booths where they register to vote. Okay? Next.
போலி முகவரிகள். வீட்டு முகவரி எண் 0.
House number 0.
இல்லை, நீங்கள் சிரிக்கிறீர்கள்.
No, no, you're laughing.
ஆயிரக்கணக்கானவர்கள் இப்படி போலி முகவரிகளில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
There are thousands and thousands of no address, house number 0. House number 0, house number 0, 0, house number 0. Father's name,
தந்தை பெயர் ITSDFHUG.
ISSDHFHUG. थोड़े और फादर्स नेम दिखाओ, ये बड़े इंटरेस्टिंग नाम है।
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டுங்கள். இவரது பெயர் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது.
DFOIGOIDF father's name.
TFOJGODIF. என்ன இங்கு உட்கார்ந்து கொண்டு சிரித்து கொண்டிருக்கிறீர்கள்? நமது ஒட்டுமொத்த சிஸ்டமும் திருடப்பட்டிருக்கிறது.
नहीं, अब हंस रहे हो भैया, पूरा सिस्टम उड़ा दिया है, चोरी हो रही है। अभी तो शुरुआत की है हमने। और दिखाइए, अच्छा थोड़ा जूम आउट कीजिए। Now these are of 3 types. Either an address that doesn't exist,
3 வகையில் இதை நாங்கள் வகைப்படுத்தினோம். ஒன்று முகவரி. அப்படி ஒரு முகவரியே அங்கு இருக்காது.
you go look for it, it's not there,
அல்லது அந்த முகவரி பூஜ்ஜியமாக இருக்கும், இல்லை என்றால் ஏதாவது ஒரு பெயரில் இருக்கும்.
or the address is 0, house number 0 or street number 0,
மூன்றாவது, அந்த முகவரியை என்ன செய்தாலும் சரிபார்க்கவே முடியாது.
or then the address cannot be verified. These are 40,000 voters.
இப்படி இருக்கக்கூடியவர்கள் 40,000 பேர்.
Okay?
Next,
புரிகிறதா உங்களுக்கு?
house number 35,
அடுத்தது பல்க் ஓட்டர்ஸ். இந்த 35 எண் கொண்ட வீட்டில் 80 வாக்காளர்கள் வசிப்பதாக தேர்தல் ஆணையம் சொல்கிறது.
80 voters live in this house. We sent people to check. They got beaten up.
இதை சரிபார்க்க எங்களது ஆட்களை அனுப்பினோம். அவர்கள் அடிவாங்கி கொண்டுதான் திரும்பினார்கள்.
80 people live in this house. It's a single story, single room house.
இந்த ஒற்றை அறை கொண்ட வீட்டில் 80 பேர் வசிக்கிறார்கள். அடுத்ததாக பூத் எண் 366 உள்ள இந்த வீட்டில் 46 வாக்காளர்கள் வசிக்கிறார்கள்.
Here's another one. Booth number 366. Thoda isme zoom in karo.
எல்லோருமே வேறு வேறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஆனால் ஒரே வீட்டில் வசிக்கிறார்கள்.
46 voters, all from different families,
நாங்கள் நேரில் போய் பார்த்தபோது அப்படி யாருமே அங்கு இல்லை.
single bedroom house. And when we go there, they don't exist.
இந்த ஒரு பெட்ரூம் வீட்டில் 46 பேர் வசிக்கிறார்கள்.
Zoom out.
அந்த ஒரு பெட்ரூம் வீட்டில் 80 வாக்காளர்கள் வசிக்கிறார்கள்.
That's a single bedroom.
ஆனால் நேரில் போய் பார்த்தால் அப்படி யாருமே இல்லை.
46 voters living there. Same thing there, 80 voters living there. No sign of their existence. When we go there, we're threatened. Our people go there, they're threatened. Take video, they're threatened. Okay, next. There are 68 voters in a brewery, commercial establishment, nobody lives.
அடுத்தது வணிக நோக்கத்தில் இயங்கக்கூடிய இந்த இடத்தில் 68 வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் சொல்கிறது. ஆனால் அப்படி யாரும் அங்கு வசிக்கவில்லை.
And when we go and ask them, where are these people? Who are these people? Nothing. We don't know. Never heard of them. Zoom in. And that's fake and invalid addresses.
இது ஒரு போலி முகவரி. நீங்களே பாருங்கள் என்ன பெயர் இருக்கிறது என்று. இவை அத்தனையும் பொய், அப்பட்டமான பொய், முழு பொய். இவர்கள் யாரும் இங்கு வசிக்கவே இல்லை.
Next, invalid photos. There are 4,000 voters.
அடுத்தது Invalid photos.
Show the photos.
4000க்கும் அதிகமான வாக்காளர்கள் இப்படி இருக்கிறார்கள்.
These are the photos.
கிட்டே கொண்டு போய் காட்டுங்கள். பாருங்கள், இதெல்லாம் இவர்களுடைய போட்டோக்களாம். நீங்களே பாருங்கள்.
Either no photo or a photo that is so small that कहाँ गया भाई? Yeah. Or that you can't see them.
நீங்களே பாருங்கள். உங்களால் இதில் இருக்கக்கூடிய யாருடைய புகைப்படத்தையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
That's a original voter. That's a copy of a voter list. You can see no photos.
இது உண்மையான வாக்காளர் பட்டியலின் காப்பி தான்.
There's 4,000 of those. And now we Come to the most interesting, which is really where the game is played.
தற்பொழுது நாம் மிக முக்கியமாக எந்த இடத்தில் இந்த கேம் நடந்தது என்பதை பார்க்கலாம்.
You've heard that new voters vote for the Prime Minister. You've heard that said, right?
புது வாக்காளர்கள் பிரதமருக்கு வாக்களித்தார்கள் என்பதை நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
New voters, young voters like to vote for the Prime Minister. Now I'll show you how.
புது வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள் பிரதமருக்கு தான் வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதை அவர்களே விளம்பரப்படுத்தினார்கள்.
So there is something called Form 6.
இப்பொழுது பாருங்கள் என்ன நடந்தது என்பதை.
33,692 voters
புது வாக்காளர்களுக்காக இருக்கக்கூடிய இந்த ஃபார்ம் 6இல் இந்த தொகுதியில் மட்டும் 33,692 பேர் புதிதாக சேர்க்கப்பட்டார்கள்.
are registered. This basically is anybody who wants to vote for the first time can use this list.
முதல் முதலாக வாக்களிக்க வேண்டும் என விரும்புபவர்கள் இந்த ஃபார்ம் 6ஐ பயன்படுத்திக் கொள்ளலாம்.
So you go, you get into the Form 6, and then your name goes into the vote.
நீங்கள் போய் இந்த படிவத்தை நிரப்பி கொடுத்தால் உங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடும்.
There's a lady called Shakun Rani, 70-year-old.
Shakun ராணி என்ற பெண்மணிக்கு 70 வயது. அவர் இந்த படிவம் 6ஐ பயன்படுத்தி புதிய வாக்காளராக சேர்ந்திருக்கிறார்.
70-year-old. Zoom out. That's her. And you see the interesting thing here.
இதுதான் அந்த பெண்மணி. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்கிறது.
She appears twice on the voter list.
இவர் வாக்காளர் பட்டியலில் 2 முறை இடம்பெற்றிருக்கிறார்.
She comes in using Form 6. Zoom into her name, the first name.
இவர் Bengaluru வந்து இந்த ஃபார்ம் 6ஐ பயன்படுத்தி நிரப்பியிருக்கிறார்.
Zoom in there. Here, first name,
அவருடைய பெயரை பாருங்கள். அவரது முதல் பெயர் ஷக்குன், இரண்டாவது பெயர் ராணி. நான் சொல்வது சரிதானே?
Shakun, surname Rani. Right?
இப்பொழுது அவரது புகைப்படத்தை பார்க்கலாம்.
Now look at the picture.
ஆம், அவர்தான் அந்த புகைப்படத்தில் இருப்பவர்.
That's a picture. Now go to the other picture.
தற்பொழுது இரண்டாவது படிவத்திற்கு போங்கள்.
Look at the picture. So this is essentially a zoomed in picture that they've taken.
இந்த புகைப்படத்தை பாருங்கள். இவர்கள் டெக்னிக்கலாக அந்த பெண்மணியின் முகத்தை ரொம்பவும் ஜூம் செய்து எடுத்திருக்கிறார்கள்.
And this is now suddenly a new voter. Go back. Now she has no surname,
இவர் தற்பொழுது புதிய வாக்காளராக சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
but her first name is Shakun Rani.
இந்த இரண்டாவது படிவத்தில் அவர் தனது இரண்டாவது பெயராக ராணி என்பதை பயன்படுத்தவில்லை.
But what's really interesting here, now she uses this form twice.
அதில் தனது முதல் பெயராகவே Shakun ராணி என்பதை முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார்.
She uses it first on the
அதாவது இந்த ஒரு பெண்மணி, அதுவும் 70 வயதான இந்த பெண்மணி,
13/9, and then she does it again 31/10.
இளம்
So she becomes a voter twice. And then the beautiful thing is, on the next slide, she actually votes twice.
வாக்காளர்களுக்கான form 6ஐ பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் சேர்ந்திருக்கிறார்.
Possibly vote twice.
ஆனால் இவர் 2 முறை வாக்களித்தாரா என்பதை நிரூபிக்க வேண்டும் தானே?
There she is. That's the slip where she's been signed off as having voted 31,
இதுதான் அதற்கான ஆயுதம். இந்த பெண்மணி பூத் நம்பர் 341 வாக்களித்திருக்கிறார்.
And she's done it twice.
அதில் கையொப்பமும் இட்டிருக்கிறார்.
Now we don't know if she's done it, if somebody else has done it.
அதே பெண்மணி வேறு ஒரு பூத்திலும் வாக்களித்திருக்கிறார். அதிலும் our கையொப்பமிட்டிருக்கிறார்.
Now this has been
இதுதான் அதற்கான ஆதாரம்.
33,000 people here in one assembly that have done this.
இப்படி மொத்தமாக 33,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
Show me the ages, please. Do you have the age? The ages of the larger list? Okay. So I'll start with the age here. I've got a list of the ages.
அடுத்தது வயதை வைத்து நடந்த முறைகேடுகளை பார்ப்போம்.
Age 98, age 96, age 95, age 95.
வயது 98, 96, 95, 95 இவர்கள் எல்லாருமே போலியானவர்கள்.
Right? These are all just fake.
They're supposed to be new voters that vote Modi.
இவை அத்தனையுமே போலி. புரிகிறதா?
5, 75, 65, 55, 45.
இவர்கள் அத்தனை பேருமே போலிகள். பாஜகவின் கூற்றுப்படி இவர்கள்தான் இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், இவர்கள்தான் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க விருப்பப்பட்டவர்கள்.
This entire list not the person. Yeah. 33,000 was stolen like this, right? And she registers herself twice.
இவர் வெறும் 2 மாதத்தில் 2 இடங்களில் புதிய வாக்காளராக சேர்ந்திருக்கிறார்.
And then she goes and votes or somebody else votes for her.
அது மட்டும் இல்லாமல் 2 முறை வாக்கும் செலுத்தியிருக்கிறார் அவருக்கு விருப்பப்பட்ட யாரோ ஒருவருக்கு.
This is how the Bangalore Central Lok Sabha election was stolen.
இப்படித்தான் மத்திய பெங்களூரு தொகுதியின் வாக்குகள் திருடப்பட்டது.
Just take me back to the number.
ராகுல் காந்தி முன் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் ஆணையம் இதுக்கு எப்படியான முறையில பதிலடி கொடுப்பாங்க? பாஜக இதை எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது சம்பந்தமான ஏதேனும் உங்களுக்கு கருத்துக்கள் தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப ராகுல் காந்தி பேசின இந்த விஷயம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ டெல்லியில இருக்கக்கூடிய நான் இதை தமிழ் மக்களுக்கு முறையா கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா பத்திரிகையாளனா இருக்கிறக்கே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு நான் நினைச்சேன். வெறும் ராகுல் காந்தியோட ஸ்பீச் மட்டும் இல்லை, டெல்லியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு முக்கிய நிகழ்வுகளையும் தவறாம தமிழ் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.